நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எல்லோருமே வாழ்த்து சொன்ன வண்ணம் இருக்காங்க. அதாவது சினிமா வட்டாரங்களில் இருந்தும் சரி, அல்லது அரசியல் வட்டாரங்களில் இருந்தாலும் சரி, எல்லா துறையில் இருக்கிறவங்களுமே தலைவருக்கு வந்து வாழ்த்து சொன்ன வண்ணம் இருக்காங்க. இப்போது நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தலைவருக்கு வந்து வாழ்த்து சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அந்த ட்வீட்டில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரைப்பட உலகில் புகழ்மிக்க ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்யும் திரு Rajinikanth அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரது பயணம் வரலாற்று சிறப்பு மிக்கது. அவரது நடிப்பில் பல வகையான பாத்திரங்கள் தலைமுறைகள் கடந்தும் மக்கள் மனங்களில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. வரும் காலங்களில் அவரது தொடர்ச்சியான வெற்றிக்கும் நல்ல ஆரோக்கியத்திற்கும் வாழ்த்துகிறேன் அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களை டேக் பண்ணி தலைவருடன் எடுத்த ஒரு புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பவர். எல்லா மாநில முதல்வர்களும் தலைவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. சந்திரபாபு நாயுடுவும் தலைவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. நம்ம மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாத்துக்கும் தாண்டி இந்திய பிரதமரும் தலைவருக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. தலைவரும் இவங்க எல்லாத்துக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கூட தனியாக ஒரு ட்வீட் பண்ணி நன்றி சொல்லியிருக்காங்க.